வணக்கம். சென்னை புத்தக கண்காட்சியில் அம்பேத்கர் தொடர்பாக விற்பனை செய்யப்படும் புத்தகங்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அம்பேத்கருடைய எழுத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தக்கூடிய மிக முக்கியமான முன்னெடுப்புகளில் இந்த புத்தகம் முக்கியமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாதியை பற்றியான ஒரு அடிப்படை புரிதலை இந்த புத்தகம் வந்து கொடுக்கும் வாசகர்களுக்கு. முதல் புத்தகமாக தலித் முரசும் கருப்பு பிரதிகளும் சேர்ந்து வெளியிட்ட ஜாதியை அழித்தொழிக்கும் வழி என்ற புத்தகம் தான் முதல் புத்தகம். 1936ஆம் ஆண்டு ஜாத்பத் தோடக் மண்டல் என்ற அமைப்பினுடைய மாநாட்டில் உரையாற்றுவதற்காக அம்பேத்கர் ஒரு உரையை தயாரித்தார். அந்த உரையை வந்து அவர் நிகழ்த்தலை. அதுதான் அனிகிலேஷன் ஆஃப் கேஸ்ட் என்ற அந்த ஜாதியை அழித்தொழிப்பதற்கான வழி என்ற இந்த புத்தகம். தமிழில் இந்த புத்தகத்தை நிறைய பேர் மொழிபெயர்த்திருந்தாலும் தலித் முரசு கருப்பு பிரதிகளுடைய இந்த மொழிபெயர்ப்பு ரொம்ப சரளமானதாகவும் எளிமையானதாகவும் இருப்பதாக சொல்லுவாங்க. இந்த புத்தகத்தினுடைய விலை வந்து 170 ரூபா. அடுத்த ஒரு முக்கியமான புத்தகம் பார்க்க போகிறோம். அண்ணல் அம்பேத்கர் அவதூறுகளும் உண்மைகளும். கவிஞர் மா மதிவண்ணன் வந்து இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்கிறாரு. இந்த புத்தகம் வெளிவரதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. சாதி ஒழிப்பிற்கு புத்தர் போதாது, அம்பேத்கர் போதாது, மார்க்ஸ் அவசியம் தேவைன்னு சொல்லிட்டு ரங்கநாயகி அம்மாள் எழுதியிருந்த ஒரு புத்தகத்திற்கான மறுப்பு தான் இந்த புத்தகம். கருப்பு பிரதிகள் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இதனுடைய விலை வந்து 300 ரூபாய். அடுத்து நம்ம பார்க்க போகிற புத்தகத்தையும் கருப்பு பிரதிகள் தான் வெளியிட்டிருக்கிறாங்க. அம்பேத்கருடைய விசாவுக்காக காத்திருத்தல் என்ற இந்த புத்தகம் தான். இந்த புத்தகத்தினுடைய விலை வந்து 50 ரூபாய். அம்பேத்கருடைய வாழ்க்கையில் நடந்த சில முக்கியமான சம்பவத்தை இந்த புத்தகம் வந்து தொட்டு செல்லுது. அடுத்த புத்தகம் அம்பேத்கர் எழுதிய ராமன், கிருஷ்ணன் மற்றும் புதியர்கள் என்ற இந்த புத்தகம். புராண கதைகளுடைய நாயகர்களாக பார்க்கப்படும் ராமன், கிருஷ்ணன் பற்றிய பல விஷயங்களை அம்பேத்கர் இந்த புத்தகத்தில் வந்து பேசியிருப்பார். இந்த புத்தகத்தையும் கருப்பு பிரதிகள் தான் வெளியிட்டிருக்கிறாங்க. இதனுடைய விலை வந்து 50 ரூபாய். அடுத்த புத்தகம் ப. பிரபாகரன் எழுதிய அம்பேத்கர் உருவமும் மறு உருவாக்கங்களும் என்ற இந்த புத்தகம். கடந்த 30 ஆண்டுகளில் அம்பேத்கரை வந்து ஒரு வழிபடக்கூடிய தலைவராக மாற்றிட்டாங்க. அவருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட மக்கள் மாலையிடுறது, தேங்காய் உடைக்கிறது, பூசை செய்யறது அப்படின்ற விமர்சனங்கள் வந்து வைக்கப்பட்டிருந்தது. அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாக ப. பிரபாகரன் இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்கிறாரு. இந்த புத்தகத்தினுடைய விலை வந்து 90 ரூபாய். கருத்து பற்றை இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. ரொம்ப கைக்கு அடக்கமான ஒரு புத்தகம் தான் அம்பேத்கர் உருவமும் மறு உருவாக்கங்களும் என்ற அந்த புத்தகம். இந்தியாவில் சாதிகள், அவற்றின் அமைப்பு இயக்கம், தோற்றம், வளர்ச்சி என்ற இந்த புத்தகம் கருப்பு பிரதிகள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. 1916ஆம் ஆண்டு கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் ஒரு மானுடவியல் கருத்தரங்கில் அம்பேத்கரால் தயாரிக்கப்பட்டு வாசிக்கப்பட்ட உரைதான் இந்த புத்தகம். சாதியை பற்றியான ஒரு அடிப்படை புரிதலை இந்த புத்தகம் வந்து கொடுக்கும் வாசகர்களுக்கு. இந்த புத்தகத்தினுடைய விலை வந்து 50 ரூபாய். அடுத்து நாம் அறிமுகம் செய்ய போகிற புத்தகம் நான் ஏன் பதவி விலகினேன், டாக்டர் அம்பேத்கரின் பாராளுமன்ற உரைகள் என்ற இந்த புத்தகம். புதுக்கோட்டையைச் சேர்ந்த பல் மருத்துவர் நா. ஜெயராமன் அவர்கள் இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்கிறாரு.
அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு எவ்வளவு நாட்கள் எடுத்துக்கொண்டார், நேருவினுடைய அமைச்சரவையிலிருந்து அவர் வெளியேறிய போது ஆற்றிய உரை, பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் கூறிய விஷயங்கள் என ஒரு 3 பேருரைகளை இந்த புத்தகத்தில் வந்து இந்த நூலாசிரியர் வந்து தொகுத்திருக்கிறாரு. இந்த புத்தகத்தினுடைய விலை 120 ரூபாய். அவசியம் வாங்கி படிக்க வேண்டிய மற்றொரு புத்தகம் இது. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு ஆங்கில புத்தகத்தை பார்க்க போகிறோம். நவயானா வெளியிட்ட எ பார்ட் அப்பார்ட் என்ற இந்த புத்தகம் தான். இந்த புத்தகத்துக்கு வந்து காஞ்ச இலையா, அம்பேத்கருடைய பேரனான ஆனந்த் டெல்டும்டே போன்ற நிறைய பேர் இந்த புத்தகத்தை பாராட்டி வந்து எழுதியிருக்கிறத பார்க்க முடியுது. அம்பேத்கருடைய வாழ்க்கை, அவருடைய கொள்கை என்ன அப்படின்றத ரொம்ப டீட்டெயிலிங்காக இந்த புத்தகம் வந்து பேசியிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த புத்தகத்தினுடைய விலை 999 ரூபா. டீகா தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் எழுதிய அம்பேத்கர் பற்றிய அருண் சோரி நூலுக்கு மறுப்பு என்ற இந்த புத்தகம். ஆங்கிலத்தில் ஃபால்ஸ் காட்ஸ் ஒர்ஷிப் என்ற அருண் சோரி எழுதிய புத்தகத்திற்கு கி. வீரமணி அவர்களுடைய மறுப்பு தான் இந்த நூல். ரொம்ப ஒரு முக்கியமான புத்தகமாக இதை வந்து பார்க்கலாம். இந்த புத்தகத்தினுடைய விலை 20 ரூபா. திராவிடர் கழகம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஜனநாயகம் தொடர்பாக டாக்டர் அம்பேத்கர் எழுதிய 10 உரைகளினுடைய தொகுப்பு தான் பாபா சாஹேப் அம்பேத்கரின் ஜனநாயகம் என்ற இந்த புத்தகம். நீலம் வெளியிட்டிருக்கிறாங்க. முனைவர் ஜெயபாலன், முனைவர் விஜயகுமார் 2 பேருமே இந்த புத்தகத்தை வந்து தொகுத்திருக்கிறாங்க. இதனுடைய விலை வந்து 150 ரூபாய். அம்பேத்கரினுடைய எழுத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தக்கூடிய மிக முக்கியமான முன்னெடுப்புகளில் இந்த புத்தகம் முக்கியமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீலம் வெளியீடாக வந்திருக்கிற அண்ணல் அம்பேத்கரின் முன்னுரைகள் என்ற இந்த புத்தகம் வாசுகி பாஸ்கர் அவர்கள் இந்த புத்தகத்தை தொகுத்திருக்கிறாரு. அம்பேத்கர் எழுதிய முன்னுரைகளுடைய தொகுப்பு தான் இந்த புத்தகம். நீலம் வெளியிடுகின்ற புத்தகங்களினுடைய வடிவமைப்பு ரொம்ப கவரக்கூடியதாக இருக்கும். இந்த புத்தகமும் அப்படி தான் வந்திருக்கு. Connemara hotel, Chennai Ripon building, Perambur பௌத்த விகாரில் அம்பேத்கர் ஆற்றிய உரைகளுடைய தொகுப்பு தான் இந்த புத்தகம். பெரம்பூர் பௌத்த விகார் அறக்கட்டளை இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. கவிஞர் ஆ. முத்துகிருஷ்ணன் தொகுத்திருக்கிறாரு. சென்னை, வேலூர் போன்ற பகுதிகளில் அம்பேத்கர் வருகை தந்தபோது ஆற்றிய உரைகளை நல்ல மொழிபெயர்ப்போடு தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்திய சேரிகளின் குழந்தைகள் டாக்டர் அம்பேத்கர் என்ற புத்தகத்தை சிந்தன் புத்தகம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த புத்தகத்திற்கு பதிப்புரை எழுதியுள்ள புளியந்தோப்பு மோகன் அவர்கள் இந்த புத்தகம் அம்பேத்கர் இறப்பதற்கு முன்பு எழுதப்பட்ட புத்தகம் என்றும் அவர் இறப்புக்கு பின்பு மகாராஷ்டிரா இந்த புத்தகத்தை வெளியிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக என்னென்னா, சாதி ஒழிப்பில் பிராமணர் அல்லாத சமூகங்களுடைய பங்களிப்பு என்ன என்பதை இந்த புத்தகம் விமர்சிப்பதாக புளியந்தோப்பு மோகன் அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்த புத்தகத்தினுடைய விலை 200 ரூபாய். சூத்திரர்கள் யார் என்ற அம்பேத்கருடைய புத்தகம் மிக முக்கியமான புத்தகம். அந்த புத்தகத்தை தொடர்ந்து தீண்டப்படாதார் யார் என்ற புத்தகத்தை வந்து எழுதினார். இந்த புத்தகத்தில் தீண்டப்படாதவர்கள் யார், அவர்கள் எப்படி தீண்டத்தகாதவர்களாக மாற்றப்பட்டார்கள்னு பல விஷயங்களை இந்த புத்தகத்தில் வந்து பேசியிருப்பார். இதனுடைய விலை வந்து 200 ரூபாய். அடுத்த ஒரு முக்கியமான புத்தகம் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கருடன் என் வாழ்க்கை என்ற சவிதா அம்பேத்கருடைய புத்தகம். தமிழில் தாராஜன் அவர்கள் வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இந்த புத்தகம் வந்து அம்பேத்கருடைய கடைசி 8 ஆண்டு கால வாழ்க்கையை ரொம்ப விரிவாக பேசுவதாக எழுத்தாளர் ராமச்சந்திர குஹா வந்து இந்த புத்தகத்தினுடைய அட்டைப்படத்திலேயே வந்து குறிப்பிட்டதாக போட்டிருக்கிறாங்க. ரொம்ப நல்ல வடிவமைப்பில் வந்திருக்கிற ஒரு முக்கியமான புத்தகம். அடுத்த புத்தகம் அம்பேத்கருடைய பேரனான ஆனந்த் டெல்டும்டே எழுதிய மகத் முதல் தலித் புரட்சியின் உருவாக்கம் என்ற இந்த புத்தகம் தமிழில் கமலாலயன் வந்து மொழிபெயர்த்திருக்கிறார். NCBH வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தினுடைய விலை வந்து 800 ரூபாய். இந்த புத்தகத்தினுடைய உள்ளடக்கம் என்னன்னா, பொதுக்குளத்தில் தண்ணீர் எடுப்பதற்காக தலித்துகள் மகத்தில் நடத்திய போராட்டத்தையும் அதற்கு அம்பேத்கர் தலைமை தாங்கிய நடத்தியதும் தான் இந்த புத்தகம் வந்து பதிவு செய்யுது. இந்தியாவில் குடியுரிமைக்காக நடத்தப்பட்ட முதல் போராட்டம்னு பதிவு பண்ணுறாங்க. அதை தான் இந்த புத்தகத்தினுடைய தலைப்பிலும் முதல் தலித் புரட்சியின் உருவாக்கம்னு சொல்லியிருக்கிறாங்க. அம்பேத்கரின் முகப்புரை என்ற இந்த புத்தகத்தை வந்து எதிர் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆங்கிலத்தில் வந்து ஆகாஷ் சிங் ரத்தோர் எழுதியிருக்கிறாரு. தமிழில் வின்சென்ட் அவர்கள் வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இந்த புத்தகத்தினுடைய விலை 350 ரூபாய். இந்த புத்தகத்தினுடைய உள்ளடக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையை வந்து அம்பேத்கர் வந்து எப்படி எழுதினார், அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பது பற்றியெல்லாம் இந்த புத்தகத்தில் வந்து விரிவாக எழுதியிருக்கிறாங்க. விடியல் பதிப்பகம் வெளியிட்ட அம்பேத்கர் இன்றும் என்றும் இந்த புத்தகம் பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தமிழில் அதிகமாக விற்பனையான புத்தகங்களில் இதுவும் ஒன்று. 3 பகுதிகளாக இந்த புத்தகத்தில் பல கட்டுரைகள் வந்து இடம்பெற்றிருக்கு. அதில் குறிப்பாக இந்து மதத்தினுடைய புதிர்கள், பண்டைய இந்தியாவில் புரட்சியும் எதிர்புரட்சியும், தீண்டாமை, இந்த 3 தலைப்புக்குள்ள பல விஷயங்கள் வந்து பல கட்டுரைகள் இந்த புத்தகத்தில் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த புத்தகத்தினுடைய விலை வந்து 650 ரூபாய். ஏறக்குறைய 6 பதிப்பு வந்து கடந்து இந்த புத்தகம் வந்து விற்பனையாயிருக்கு. கல்வியை பற்றி அம்பேத்கர் மணற்கேணி வெளியிட்டிருக்கிறாங்க. பதிப்பாசிரியர் ரவிக்குமார் அவர்கள், விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர். அம்பேத்கருடைய கல்வி சிந்தனை எப்படிப்பட்டதா இருந்ததுன்றதை இந்த புத்தகம் ரொம்ப விரிவாக பேசுது. குறிப்பாக பட்டியலின மக்களினுடைய கல்வி பிரச்சனைகள், பட்டியலின மக்களுக்காக ஆங்கில அரசு செய்த விஷயங்கள் என்ன, பல்கலைக்கழக மானிய குழுக்கள், இந்தியாவில் வந்து வரப்பட்ட கல்வி தொடர்பான பல விஷயங்களை இந்த நூல் வந்து பல்வேறு தரவுகளை கொண்டு பேசப்பட்டிருக்கு. இந்த புத்தகத்தினுடைய விலை வந்து 250. அம்பேத்கர் பற்றி தமிழில் வரக்கூடிய பெரும்பாலான புத்தகங்கள் ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்க்கக்கூடிய புத்தகங்களாக தான் இருக்கும். அம்பேத்கர் சில பார்வைகள் என்ற இந்த புத்தகம் கிருஷாங்கனி அவர்கள் இந்தியிலிருந்து நேராக மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இந்த புத்தகம் அம்பேத்கரை பற்றியும் அவருடைய வாழ்க்கையை பற்றியும் பல்வேறு விஷயங்களை பேசும் கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கு. இந்த புத்தகத்தை மணற்கேணி வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதனுடைய விலை வந்து 130 ரூபா. அம்பேத்கரனுடைய உதவியாளராக இருந்த நானக் சந்த் ரட்டு எழுதிய அம்பேத்கரின் இறுதி செய்தி என்ற அந்த புத்தகம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அம்பேத்கருடைய கடைசி கால வாழ்க்கையை இந்த புத்தகம் வந்து ரொம்ப டீட்டெயிலாக பதிவு பண்ணுறது. அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி சமண மதத்தை சார்ந்த சிலரை சந்திக்க இருந்ததாகலாம் என்பது உட்பட பல்வேறு செய்திகளை இந்த புத்தகம் வந்து பதிவு பண்ணுது. இந்த புத்தகத்தை வந்து தென்னிந்திய புத்தக விகார் அறக்கட்டளை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்து ஒரு முக்கியமான புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆனந்த் டெல்டும்டே எழுதிய புத்தகம் அது. முஸ்லிம்கள் குறித்து அம்பேத்கர் என்ன நினைத்தார் அப்படின்றது தான் இந்த புத்தகத்தினுடைய உள்ளடக்கம். ஒரு 11 கட்டுக்கதைகள், அதாவது இந்துத்துவர்கள் அம்பேத்கர் வந்து முஸ்லீம்க்கு எதிராக எப்படியெல்லாம் சித்தரிச்சிருக்கிறாங்க, கட்டமைச்சிருக்கிறாங்க என்ற கட்டுக்கதைகளுக்கு பதில் எழுதியிருக்கிறார் ஆனந்த் டெல்டும்டே. சீர்மை பதிப்பகம் நல்லா வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தினுடைய விலை வந்து 150 ரூபாய். அடுத்து ஒரு முக்கியமான புத்தகம், அம்பேத்கர் வலியுறுத்திய இரட்டை வாக்குரிமை தொடர்பான ஒரு புத்தகம். இரட்டை வாக்குரிமை என்றால் என்னன்னு இன்றைக்கும் பல பேருக்கு சந்தேகம் இருக்குது. அந்த சந்தேகத்தை இந்த புத்தகம் தீர்த்து வைக்கணும்னு நினைக்கிறோம். இரட்டை வாக்குரிமை என்ற இந்த புத்தகத்தை ஆ. ஜெகநாதன் அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. நீலம் பதிப்பகம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தினுடைய விலை 180 ரூபா. வாய்ஸ் ஆஃப் காமன் விகடன் சேர்ந்து வெளியிட்ட எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் சமீபத்தில் வந்த மிக முக்கியமான புத்தகமாக பார்க்கப்படுது. இந்த புத்தகத்தை விகடனுடைய ஆசிரியர் தி. முருகன், வே. நீலகண்டன், சாஜன் கவிதா ஆகிய 3 பேரும் சேர்த்து தொகுத்திருக்கிறாங்க. இதில் வந்து இந்தியா முழுக்க இருக்கிற பல்வேறு தலித் தலைவர்கள், அம்பேத்கர் இயக்க தலைவர்கள், செயல்பாட்டாளர்கள், எழுத்தாளர்களுடைய கட்டுரைகளும் இதில் வந்து இடம்பெற்றிருக்கு. இதனுடைய விலை வந்து 1200 ரூபாய். குறிப்பாக இந்த புத்தகத்தில் நிறைய அரிய புகைப்படங்களும் ஓவியங்களும் இந்த புத்தகத்தில் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்து தமிழ் திசை நாளிதழில் வெளியான அம்பேத்கர் தொடர்பான கட்டுரைகளை தொகுத்து பாபா சாஹேப் அம்பேத்கர் ஒரு பன்முக பார்வை என்ற புத்தகம் மிக முக்கியமான புத்தகமாக ஒரு பார்க்கலாம். இந்த புத்தகத்தை பத்திரிகையாளர் ரா. வினோத் அவர்கள் தொகுத்திருக்கிறார். இதனுடைய விலை 220 ரூபாய். இதனுடைய உள்ளடக்கம் பார்த்தீங்கன்னா பல தலைப்புகளில் ஜனநாயகம், சாதி ஒழிப்பு, அம்பேத்கர் கல்வி தொடர்பாக என்ன நினைச்சாரு, அப்படி நிறைய கட்டுரைகள் இந்த புத்தகத்தில் இருக்கிறத பார்க்க முடியலாம். டாக்டர் அம்பேத்கர் குறித்து ஆங்கிலத்திலும் தமிழிலும் வருகின்ற பெரும்பாலான புத்தகங்களுக்கு ஒரு மூல நூலாக இருக்கக்கூடிய புத்தகம் வந்து இந்த புத்தகம். மகாராஷ்டிரா கவர்மெண்ட் இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. Baba Saheb Ambedkar writing and speech என்ற இந்த தலைப்பில் ஏறக்குறைய ஒரு 17 வால்யூம்ஸ் வந்து இந்த புத்தகம் வந்து இருக்குது. 17வது வால்யூம்ஸ் மட்டும் பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு வந்துருக்குது. இந்த புத்தகத்தை வந்து தமிழ்லேயே வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அம்பேத்கர் குறித்து மற்றொரு ஆங்கில புத்தகம் சமீபத்தில் வந்து இந்தியா முழுக்க ஒரு பெரும் கவனத்தை பெற்ற ஒரு புத்தகம்னு சொல்லலாம். ஆனந்த் டெல்டும்டே எழுதிய ஐக்னோகிளாஸ்ட் என்ற இந்த புத்தகம் தான். அம்பேத்கரை வந்து வழிபாட்டு பார்வையோடு பார்க்காம அவரை விமர்சன ரீதியாக எப்படி அணுகணும், எப்படி பார்க்கணுன்றத ஒரு ஆய்வு நோக்கில் டெல்டும்டேவலாக இந்த புத்தகம் வந்து எழுதப்பட்டிருக்கு. இதனுடைய விலை வந்து 1499 ரூபா. அடுத்து வந்து கிழக்கு பதிப்பகம் அம்பேத்கர் தொடர்பாக 3 புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. மூணுமே வந்து ஒரு முக்கியமான புத்தகம்னு சொல்லலாம். அம்பேத்கரின் அம்பேத்கரின் உலகம் தலித் இயக்க உருவாக்கம் வந்து எலினர் ஷெல்லியட் வந்து எழுதியிருக்கிறாங்க. இதை வந்து தமிழில் தருமி அவர்கள் வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இந்த புத்தகமும் ஏறக்குறைய அம்பேத்கருடைய வாழ்க்கையும் அவருடைய செயல்பாட்டையும் வந்து பேசக்கூடிய ஒரு புத்தகமாக வந்து இருக்குது. இதனுடைய விலை வந்து 400 ரூபாய். அடுத்த புத்தகம் வந்து அம்பேத்கரும் சாதி ஒழிப்பும் என்ற இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை கிறிஸ்தோப் ஜஃப்ரீலா அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. தமிழில் வந்து பூகோ சரவணன் அவர்கள் வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஏறக்குறைய இந்த புத்தகமும் அம்பேத்கரை பற்றியும் அவருடைய சாதி ஒழிப்பு, அவருடைய செயல்பாடுகளை பேசக்கூடிய புத்தகமாக இருக்குது. இதனுடைய விலை வந்து 300 ரூபாய். அடுத்த புத்தகம் வந்து இந்துத்துவ அம்பேத்கர் என்ற இந்த புத்தகம் மா வெங்கடேசன் அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாரு. பொதுவாக அம்பேத்கர் இந்து மதத்துக்கு எதிரானவராக தான் வந்து பார்க்கப்படுவார். அவருடைய செயல்பாடுகளும் அவருடைய முன்னெடுப்புகளும் அப்படியானதாக தான் இருக்குது. ஆனால் அதிலிருந்து விலகி இந்துத்துவ அம்பேத்கர் என்ற தலைப்போட மா வெங்கடேசன் வந்து இப்படி ஒரு புத்தகத்தை வந்து எழுதியிருக்கிறார். ஒரு சர்ச்சைக்குரிய புத்தகமாகவே பார்க்கப்படுது. இதனுடைய விலை வந்து 250 ரூபாய். அடுத்த அறிமுகம் செய்ய போகிற ஒரு புத்தகத்துக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை உண்டு. அது என்ன கதைனா, அம்பேத்கர் எழுதிய புத்தரும் அவர் தம்மம் என்ற புத்தகத்தை விமர்சித்து அம்பேத்கரும் அவர் தம்மம்னு
வசுமித்ரா அவர்கள் எழுதியிருந்தார்.
தமிழில் கடுமையான விமர்சனங்களுக்கும் சர்ச்சைகளுக்கும் அந்த புத்தகம் வந்து உள்ளாச்சு.
வசுமித்ராவின் புத்தகத்திற்கு
மறுப்பு தெரிவிக்கும் விதமாக வழக்கறிஞர் ஆப்பா காரல் மார்க்ஸ் சித்தார்த் அவர்கள் காவியில் சிதையும் சிவப்பு என்ற இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்கிறாரு. தென்னிந்திய பௌத்த விகார் இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. 300 ரூபாய்க்கு 1 ரூபாய் விலை கம்மி இந்த புத்தகம். அடுத்த ஒரு 3 புத்தகம் காலச்சுவடு வெளியிட்டிருக்கிற அம்பேத்கர் தொடர்பான 3 புத்தகங்கள் குறித்து தான் பார்க்க போகிறோம். முதல் புத்தகம் வந்து அம்பேத்கர் கடிதங்கள் என்ற இந்த புத்தகம். இதை வந்து சுரேந்திர அஜுநாத் என்பவர் வந்து எழுதியிருக்கிறார். தமிழில் வந்து சிவசங்கர் எஸ்ஜே வந்து மொழிபெயர்த்திருக்கிறாரு. இந்த புத்தகத்தினுடைய உள்ளடக்கம் என்னென்னா, அம்பேத்கர் தன் வாழ்நாளில் எழுதிய கட்டுரை கடிதங்கள் தான் இதனுடைய உள்ளடக்கம். இது தமிழில் வந்து ரொம்ப அழகாக மொழிபெயர்த்து அம்பேத்கர் வந்து எந்த நாளில் எப்போ எழுதினார், யாருக்கு எழுதினார் அப்படின்ற முழு ஒரு விரிவான தகவலோடு இந்த புத்தகத்தை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. இதனுடைய பதிப்பாசிரியர் வந்து ஆ ஜெகநாதன், காலச்சுவடு வெளியிட்டிருக்கிறாங்க. இதனுடைய விலை வந்து 495 ரூபாய். அருந்ததிராயனுடைய முன்னுரையினுடன் சாதியை அழித்தொழித்தல் அப்படின்ற இந்த புத்தகம், டாக்டரும் புனிதரும் என்ற ஒரு முன்னுரையோட இந்த புத்தகத்தை வந்து அருந்ததிராய் வந்து எழுதியிருக்கிறாங்க. இதனுடைய உள்ளடக்கம் என்னன்னா, அம்பேத்கருடைய சாதியை அழித்தொழித்தல் என்ற அந்த அவருடைய உரைக்கு அருந்ததிராய் வந்து ஒரு மீள்வாசிப்பு செய்து இவங்களும் ஒரு முன்னுரையோட இந்த புத்தகம் வந்து வெளிவந்திருக்குது. இதை காலச்சுவடு வெளியிட்டிருக்கிறாங்க. இதனுடைய விலை வந்து 490 ரூபாய். அடுத்த ஒரு புத்தகம் வந்து ப. பிரபாகரன் எழுதிய இந்த புத்தகம், பாபா சாஹேப் அம்பேத்கரின் பதிப்புலகம் அறிவும் மரபும் அதிகாரப்படுத்தலும் என்ற அந்த புத்தகம். அம்பேத்கரை இந்த புத்தகம் வந்து ஒரு இதழாளராக வந்து அடையாளப்படுத்துறதா எழுத்தாளர் ஷாலின் ராஜங்கம் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தினுடைய விலை வந்து 150 ரூபாய். தென்னிந்தியாவில் அம்பேத்கர் என்ற இந்த புத்தகம், அம்பேத்கர் வந்து 1932லிருந்து 1954 வரை தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களுக்கு எப்போதெல்லாம் வந்தார், அவர் என்ன உரையாற்றினார் என்பதை பற்றி இந்த புத்தகம் வந்து பேசுது. சென்னை புத்தக கண்காட்சியில் அம்பேத்கர் தொடர்பாக எத்தனை புத்தகங்கள் விற்பனை செய்ததுன்றதை பெரும்பாலும் வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறோம் இந்த வீடியோவில். இது மட்டும் இல்லாமல் நிறைய பதிப்பகங்கள் சின்ன சின்ன புத்தகங்களை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக விசாக்காக காத்திருக்கிறேன், அப்புறம் வந்து அம்பேத்கருடைய காதல் கடிதங்கள், இப்படி நிறைய புத்தகங்களை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. நாங்கள் ஏதேனும் புத்தகத்தை வந்து தவற விட்டும் இருந்தால் நீங்கள் இந்த வீடியோவினுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். நன்றி.